வயது, குடும்ப பின்னணி, வாழ்க்கை முறை, வாழும் சூழல் இவைகளை கடந்தும் பல நேரங்களில் உயிர்கொல்லி நோய்கள் மனிதர்களை ஆட்கொள்கின்றன. அப்படி ஒரு கொடிய நோயாக பிரெயின் டியூமர் எனப்படும் மூளைக்கட்டி நோய் உலகளவில் ஆண்டுக்கு சுமார் பதினேழாயிரம் இரு பதினேழாயிரத்து இருநூறு பேரின் உயிரை பறித்து மக்களை பெரும் அச்சத்தில் ஆழ்த்துவது மறுப்பதற்கில்லை. எனினும் மூளைக்கட்டி நோய்க்கான அறிகுறிகளை தெரிந்து வைத்திருந்தால் அதனை கண்டறிந்து நோயின் தொடக்கத்திலேயே சிகிச்சையை அளித்து குணப்படுத்தலாம் என்று கூறுகிறார் மூளை அறுவை சிகிச்சை நிபுணர் ரகுநாத் கந்தசாமி.
மனிதனின் சிந்தனையாற்றல், செயல், நடத்தை, பேச்சு என அனைத்திற்கும் அடிப்படை என்பது மூளையின் இயக்கமே. இப்படி இருக்க மூளையில் செல்ஸ் எனப்படும் அணுக்கள் அத்துமீறி வளரும் போதுதான் அவை கட்டிகளாக உருமாறி மூளைக்கட்டி நோயை ஏற்படுத்துவதாக டாக்டர் ரகுநாத் கந்தசாமி விவரித்தார்.
இவ்வாறு கட்டிகள் எவ்வாறு உருவாகிறது என்பது குறித்து டாக்டர் ரகுநாத் விவரிக்கின்றார். சில மூளை கட்டிகளின்.
இந்நிலையில் மூளைக்கட்டிக்கான அறிகுறிகளை அவர் இவ்வாறு குறிப்பிடுகின்றார்.
அறிகுறி என்னன்னா தலைவலி, தொடர்ந்த தலைவலி அல்லது கடுமையான தலைவலி. இது நிச்சயமா இந்த மாதிரி வரவங்களுக்கு நிச்சயமா போய் செக் பண்றது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, கை அல்லது கால் பலம் இல்லாத ஒரு நிலை, பக்கவாதம் போல். ஆனா இது தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வர்றதுதான் மூளை கட்டி சம்பந்தப்பட்ட பலம் இல்லாத ஒரு நிலை. மூணாவது, கை கால் வலிப்பு. கை கால் வலிப்பு கூட மூளையில கட்டி இருக்கிறதுக்கு ஒரு அடையாளமா இருக்கலாம்.
அது மட்டுமின்றி கண் பார்வை குறைவது, காது கேளாமல் போவது, ஞாபக மறதி, நடையில் தடுமாற்றம் போன்ற அறிகுறிகளும் நிகழ்வதாக டாக்டர் ரகுநாத் தெரிவித்தார். மூளைக்கட்டி நோய் ஏற்பட்டவர்களுக்கு வயது உட்பட அவர்களுக்கு ஏற்பட்ட கட்டி வகையை பொறுத்தே சிகிச்சை அளிக்கப்படும் என்று அவர் விளக்கினார்.
சர்ஜரி மூலியமா இந்த கட்டியை முடிஞ்ச அளவுக்கு அதை முழுசா வெளியே எடுக்க பார்ப்போம், டாக்டர்ஸ் வெளியே எடுக்க பார்ப்போம். சில நேரம் சில டியூமர் நம்மளால கம்ப்ளீட்டா வெளியே எடுக்க முடியாது. அந்த சூழ்நிலையில நம்ம ரேடியோ தெரப்பி அல்லது ரேடியோ சர்ஜரி பாவிக்கலாம். ரேடியோ தெரப்பி, ரேடியோ சர்ஜரினா மூளைக்குள்ள ஒரு பகுதியில ஹை டோஸ் ரேடியேஷன் கொடுக்கறது. ஆனா இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் சின்ன டியூமர் அல்லது ஒரு சில டைப் ஆஃப் டியூமருக்கு தான் பாவிக்க முடியும்.
மூன்றாவதாக கீமோதெரபி சிகிச்சையாகும். கட்டியை சிறியதாக்குவதற்கும் அல்லது அறுவை சிகிச்சைக்கு பின்னர் அக்கட்டி மீண்டும் வளராமல் இருப்பதற்கும் இந்த கீமோதெரபி சிகிச்சை அளிக்கப்படுவதாக டாக்டர் ரகுநாத் தெளிவுபடுத்தினார். குடும்ப மரபணுவில் இந்நோய் இல்லை என்றாலும் கூட ஒருவரின் வாழ்க்கை முறையினாலும் இதுபோன்ற நோய்கள் ஏற்படுவதற்கு அதிக சாத்தியம் உள்ளதை அவர் மறுக்கவில்லை.
என்ன நோய் இருந்தாலும் ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல், நல்ல நம்ம உணவுகள் நல்லா பார்த்துக்கிறது, புகைப்பிடிக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதுவும் மனசுல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அறிகுறிகள் ஏர்லியா இருந்துச்சுன்னா சீக்கிரமா போய் மருத்துவரை பார்த்து ட்ரீட்மெண்ட் அல்லது ஸ்கேன் செஞ்சிருங்க. ஸோ ஏர்லியாக இந்த கட்டி கண்டுபிடிக்கிறதே அது இன்னும் ரொம்ப விஷயம். ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி குணமாக்கிடலாம்.
ஒரு நோய் வருமுன் காப்பதே சிறந்தது என்று இன்று அனுசரிக்கப்படும் உலக மூளைக்கட்டி விழிப்புணர்வு நாளை முன்னிட்டு Bernama Seithigal உக்கு வழங்கிய நேர்காணலில் டாக்டர் ரெகுநாத் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.